அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் தமிழ்ஒளி நூற்றாண்டு நிறைவு விழாவில் இன்றைக்கு உங்களை எல்லாம் இங்கு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காவியங்கள் தொடர்பான அமர்வில் ஐயா மயிலை பாலு அவர்கள் தலைமை ஏற்று இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி வருகிறார். தலைமை ஏற்றுள்ள அவருக்கும் இங்கே வந்திருக்கிற ஐயா சிகரம் செந்தில்நாதன் ஐயா, முத்து ஐயா, சண்முகசுந்தரம் ஐயா, அருள் ஐயா, இன்னும் இன்னும் அனைவருக்கும் இங்கே பேராசிரியர் ஐயா பழனி ஐயா, பிரளயன் ஐயா, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக உரை வழங்க இருக்கிற களப்பிரன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சில செய்திகளை இங்கே மிக மூத்த எழுத்தாளரும் பேராசிரியருமான ஐயா வீரமணி ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சில செய்திகளை இங்கே கூறலாம் என்று விழைகிறேன். புத்தர் பிறந்தார், கோசலகுமரி, இந்த காவியங்கள் ஏற்கனவே நீங்கள் மாணவர்கள் ஓரளவு கேள்விப்பட்டிருப்பீங்க. இருப்பினும் சில செய்திகளை அவருடைய ஒன்பது காவியங்களையும் இணைத்து தமிழொலி நூற்றாண்டு விழாக்குழு மிக சிறப்பான ஒரு நூலாக அந்த ஒன்பது காவியங்களையும் வெளியிட்டமைக்காக அவர்களை வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் பல்வேறு காலகட்டங்களில் அவர் எழுதிய அந்த படைப்புகள் எல்லாம் கிடைக்காமல் இருந்த சூழலில் தொண்ணூற்றி நான்காம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலேயே ரெண்டாயிரத்தி ஆறு இல்லைங்க அந்த காலகட்டத்திலேயே அவர்கள் தொகுத்து அதை வெளியிட்டார்கள். அது மிகவும் சிறப்பான ஒரு பணி என்று கூறி இந்த உரைக்குள் நான் நுழைகிறேன். ஒரு எட்டு நிமிடம் பத்து நிமிடத்துக்குள்ள முடிச்சிருவோம். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாவது ஆண்டில் ஒரு உரையை வழங்குகிறார். தொழிலாளர்களும் நாடாளுமன்ற ஜனநாயகமும் என்று என்று அந்த ஒரு உரை. அந்த உரையில் அவர் பேசும்போது சொல்லுகிறார், உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவம் தருவதில்லை என்று சொல்லுகிறார். பழைய ராஜாக்கள் கதைகள் இந்த மாதிரியான கதைகள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் எண்பது சதவீதமாக இருக்கிற உழைக்கின்ற வர்க்கத்தவர்கள் பொருளாதாரம் குறித்து ஆழ்ந்த கவனத்தை செலுத்த வேண்டும். மார்க்சினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை, ரூசோவினுடைய சமுதாய ஒப்பந்தம், பதிமூன்றாம் அந்த போப்பாண்டவருடைய லியோவினுடைய சுற்றுக்கடிதம், ஜான் ஸ்டூவர்ட் மில்லினுடைய நூல் என்று மிக குறிப்பான நூல்களை எல்லாம் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடுகிறார்.
இந்த உரையை வழங்குவதற்கு முன்னர் முன்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் டாக்டர் அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்த நாட்டில் பாஜிராவ்னு ஒரு அரசர் இருந்தார், அவருடைய காதலியினுடைய பெயர் மஸ்தானி. இதை கூட நம்ம நாட்டில் நிறைய பேர் தெரிஞ்சுங்கிறாங்க. ஆனால் புத்தருடைய பெயரை நிறைய பேர் மறந்துட்டாங்க. இந்த நாட்டில் ஜனநாயகம் வளர வேண்டும், சமத்துவம் வளர வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை விதைத்தவர், அவருடைய பெயர் எப்படி மறக்கி மறைக்கப்பட்டது என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்த நிலை மாற வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த இரண்டு கருத்துக்களோடு நாம் தமிழொலியினுடைய கோசலை குமரி என்ற இந்த படைப்புக்குள்ளும் புத்தர் பிறந்தார் என்ற அந்த காவியத்திற்குள்ளும் நாம் செல்ல வேண்டும். கோசலை குமரி என்பது ராகுல சாங்கிருத்தியாயன் என்ற மகத்தான ஒரு மாபெரும் படைப்பாளியை அறிந்தவர்களுக்கு கோசலை குமரி நமக்கு ஒரு சிறிய படமாக கூட தெரியலாம். ஏனென்றால் அவர் ராகுல சாங்கிருத்தியாயன் அவர்கள் பிரபா என்ற அந்த பதினோராவது கதையில் மிக அருமையாக, உண்மையில் ராகுல சாங்கிருத்தியாயனை மாணவர்கள் எல்லாம் படிக்கணும்னு நான் சொல்லுவேன். யாராவது படிக்காமல் இருந்தீங்கன்னா யூடியூப்ல ஆடியோவாகவே அது கிடைக்குது, அதை எல்லாத்தையும் கேளுங்க. எப்படி அதாவது முப்பத்தி ஆறு மொழிகள் அறிந்த அந்த அறிஞர் எப்படி இந்த சமூகம், அரசியல், பொருளாதாரம் அனைத்தையும் இணைத்து சிறந்த கதாபாத்திரங்கள் மூலமாக, கதைகள் மூலமாக மனிதகுல வரலாற்றை விளக்கி இருக்கிறார் என்பதை நீங்க உணர முடியும். அப்படி அந்த பதி அந்த பதினோராவது கதை பிரபா என்ற கதை. அந்த கதை கிபி ஐம்பதாவது ஆண்டில், அதாவது கிபி ஒன்றாம் நூற்றாண்டில் இந்தியாவில் நடக்கின்ற கதை. அது அஸ்வகோஷர் என்ற ஒரு மகா கவிஞனுடைய இந்தியாவின் முதல் நாடக ஆசிரியன் என்று சொல்லக்கூடிய இளங்கோவடிகளையும் நாம் இங்கே தமிழ் மரபுல சொல்லுவோம். அப்போ அந்த மக அஸ்வகோஷர் என்ற கவிஞனுக்கும் கிரேக்க பெண்ணான பிரபா என்ற பெண்ணுக்குமான காதல். அந்த காதல் நிறைவேறாமல் அவள் இறந்து போவது போல அந்த கதை முடிஞ்சிருக்கும். இதற்கு இடையில தர்ம ரட்சிதர்னு ஒரு கேரக்டர் வருவார். அவர் அந்த கிரேக்க நாட்டை சார்ந்த ஒரு துறவி. அவர் அந்த நாட்டிலே பிறந்து அங்கேயே பௌத்த துறவியாக மாறி இந்தியாவுக்கு வந்திருப்பார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு காட்சியை அறிமுகப்படுத்துகிறார். இந்தியாவினுடைய அடித்தள சமூகத்தில் அதை மொழிபெயர்த்தவர்கள் பறையர் சமூகம்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட சமூக அமைப்பிலிருந்து பிறந்து வந்த தர்மசேனர் அந்த பௌத்த மடத்தினுடைய உச்சபட்ச நிலையில் ஒரு பெரிய நிலையில் இருப்பார். இப்படி இருக்கிற ஒரு கதாபாத்திரம். அதன் பிறகு பிராமண சமூகத்தில் பிறந்தவர் தான் அஸ்வகோஷ். அவங்களுடைய அன்னையார் வந்து ஸ்வர்ணாட்சி. அப்படி இருக்கிற இந்த நிலையில் அவர் மிகவும் ஒரு முற்போக்கான ஒரு ரேடிக்கல் திங்கர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அடிப்படையில் சிந்திக்கக்கூடியவராக அஸ்வகோஷ் இருப்பார். அதனாலதான் அஸ்வகோஷருடைய புத்த சரிதம், சௌந்தர்யானந்தம் இதெல்லாம் நிறைய பேர் நீங்கள் படிச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த அஸ்வகோஷுக்கும் பிரபா என்ற ஒரு பெண்ணுக்கும் நடந்த காதல், அந்த காதல் நிறைவேறாமல் தோல்வி ஆயிடுது. இவர் பௌத்த மதத்தை ஏற்று ஒரு துறவியா போறார். இதுதான் கதை, இதுதான் பிரபாவினுடைய கதை.
அதெல்லாம் ரொம்ப அழகா இந்திய நாட்டுக்கும் கிரேக்கத்துக்குமான உறவுகள், அதுக்கு நடு ம நடுவில் இருக்கிற அந்த சமூக பொருளாதார விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அழகா காமிச்சிருப்பார். இந்த கதையை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு கோசல குமரி அப்படின்னு எழுதுறாரு தமிழொலி. அப்படி அவர் எழுதும்போது சில மாற்றங்களை செய்கிறார். கிரேக்கத்திலிருந்து தான் நாடகக்கலை இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னு அவர்கள் மூலமாக, கிரேக்கத்தின் தாக்கத்தின் மூலமாக நமக்கு எழுத்துக்களையும் சிற்பங்கள் வடிப்பதும், புத்தருக்கு சிற்பங்கள் வடித்தது கூட கிரேக்கத்தின் தாக்கத்தினால் காந்தார கலைகள் மூலமாகத்தான் பிறகு பெரிய அளவில் உருவாச்சு. இதெல்லாம் வரலாறுகள். அப்படின்ற அந்த எழுத்துக்கலையிலிருந்து இதெல்லாம் கிரேக்கத்திலிருந்து இங்கு வந்திருக்கலாம் என்ற அடிப்படையில் ராகுல்ஜி எழுதியிருக்கிறார். ஆனால் தமிழொலி தமிழர்கள் மூலமாகத்தான் அங்கே நாடகக்கலை கிரேக்கத்துக்கு போயிருக்கும் அப்படின்ற கருத்தை சொல்றார். இது முன்னூலினுடைய முன்னுரையிலேயே தமிழொலி சொல்றார். இது என்னுடைய கருத்து, இது எனது த அந்த மொழி இனம் தொடர்பான கருத்துக்கள், என்னுடைய பார்வை என்றார். தமிழொலி எழுதிய அந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஆனால் இப்போ ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கைம் ராபின் அப்படின்றவர் விவிலியத்தில் இருக்கிற உன்னத பாட்டையும் தமிழில் இருக்கிற அகப்பாடல்களையும் எடுத்து ஒப்பிட்டு ஆய்வு செய்து விவிலியத்திலேயே தமிழ்நாட்டினுடைய அகப்பாடல் மரபுகள் தாக்கம் செலுத்தி இருக்கிறதுன்னு அந்த கைம் ராபின் எழுதியிருக்கிறார். இதை நமது காலத்தினுடைய மிகச்சிறப்பான ஒப்பிலக்கிய அறிஞர் நம்ம பா மருதநாயகம் ஐயா அவர்கள் மிக அழகாக எடுத்து விளக்கி இருக்கிறார். இப்படி நமது மண்ணுக்கும் கிரேக்கத்துக்குமான பல்வேறு இலக்கிய தாக்கங்களை மிக விரிவாக ஆய்வாளர்கள் எடுத்து இன்றைக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே தமிழொலி தமிழகத்திலிருந்து தான் சென்றிருக்க வேண்டும் என்ற அந்த கருத்தையும் அந்த கதையில் அதில் ப பதிவு செய்கிறார். அடுத்ததாக இந்த ஒரு செய்தியை இங்கே சொல்ல வேண்டும் என்று எண்ணினேன். அடுத்ததாக அந்த சாகேத நகர் பற்றிய வர்ணனை, அந்த எப்படி வசந்தம் வந்தது என்ற அந்த வர்ணனைகள் எல்லாம் கவிஞர் தமிழொலி அவர்கள் மிக அருமையாக தமிழ் மொழியை இசையோடு நடனம் ஆடக்கூடிய, எப்படி கம்பருடைய கவிதையில், இன்னும் அருணகிரிநாதருடைய கவிதையில், திரிகூட ராசப்பருடைய கவிதைகளில் கவிதை எப்படி நடனம் ஆடுமோ அதை போல க அந்த வசந்தம் வந்ததை சொல்றார் பாருங்க ஒரு இடத்துல. மாமர கொம்புகள் தோரணம் கொண்டு மலர்கள் அசைந்தாட, காமனை சென்று கருங்குயில் கண்ணி கலந்து இசைபாட, பூமகள் புன்னகை கொண்டு மலர்கள் புனைந்து புனந்தாட, கோமல வள்ளி வசந்த மனோகரி கொஞ்சிட வந்த நலை என்று அப்படியே நமக்கு குற்றால குறவஞ்சி போல கம்பருடைய கவிதையைப் போல அவர் வர்ணிப்பதை நாம் அறிய முடியும். அப்படி எழுதப்பட்ட இந்த கோசல குமரி என்ற காவியம் குறித்து மிக சிறப்பாக நமக்கு முன்னாடியே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலேயே மூப்பா எழிலரசு அவர்கள் தலித் இலக்கியத்தின் தந்தை தமிழ் ஒளி என்று ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார். அவர் மிகச் சிறப்பாக எப்படி இவர் எழுதியிருக்கிறார், தர்மசேனரை பற்றி குறிப்பிடும் பொழுது ஆன்றவிந்த கொள்கை அறிவின் திருவுருவம் சான்றோர் அவர் தர்மசேனர் என்னும் தகையர் என்றெல்லாம் அந்த கதையில் அவர் நடத்தி சொல்லுகிறார். அப்படி அந்த கதை ஒரு பௌத்த மடத்தில் அடித்தள சமூகத்தில் பிறந்தவர் ஒரு உயர்ந்த இடத்தை பெற்றிருக்கிறார் என்ற ஒரு தலைகீழ் மாற்றத்தை, அன்பு நண்பர்களே, ஜனநாயகம் என்பதற்கு என்ன விளக்கம் என்று டாக்டர் அம்பேத்கரிடம் கேட்டபோது அவர் சொல்லுகிறார், ரத்தம் சிந்தாமல் சமூக அரசியல் பொருளாதார மாற்றங்களை கொண்டு வருவதுதான் ஜனநாயகம் என்று அவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை புத்த பகவன் இந்த நாட்டில் உருவாக்கினார். அதுதான் அவருடைய புத்த சிந்தனைகள் மூலமாக இந்த நாட்டில் எழுந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம். அப்படிப்பட்ட அந்த கருத்தை உள்வாங்கிக் கொண்டு கவிஞர் தமிழ்ஒளி அவர்கள் இயல்பாகவே அவர் கவிஞர் என்பதனாலும் இந்திய நாட்டின் சமூக அமைப்பில் இருக்கிற சிக்கல்களை அறிந்தவர் என்பதும் காதலில் தோல்வியுற்றவர் என்பதும் இந்த கதைகள் எல்லாம் பிரபா என்ற கதையின் மீது ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி அவரை அதை குறுங்காவியமாக செய்துள்ளது என்று நாம் அறிய முடிகிறது. அடுத்ததாக புத்தர் பிறந்தார் என்ற இந்த படைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுதப்பட்ட படைப்பு. இதை விரிவாக தமிழில் பௌத்தம் குறித்து மிக விரிந்த நூல்களை எழுதியவர் ப ராமசாமி என்ற அறிஞர், திருநெல்வேலியை சார்ந்தவர். அவருடைய போதி மாதவன், பௌத்த தருமம், இன்னும் அவர் நிறைய நூல்களை தஸ் புக் புத்தா என்று ஆங்கிலத்தில் ஒரு நூல் எழுதினார். கவிமணி போன்ற சிறந்த தலை சிறந்த கவிஞர்களோடு நெருங்கி பழகியவர். அவர் அருமையாக மக்சிம் கார்கி, இன்னும் ஷியாங் சேக்கை பற்றி கூட அருமை நண்பர் இளங்கோ அவர்கள் சொன்னதை போல ஷியாங் சேக்கை பற்றி கூட ஒரு நூல் எழுதியிருக்கிறார். இப்படி பல்வேறு நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட ப ராமசாமி அவர்கள் விடுதலை போராட்ட வீரராக விளங்கியவர், பொது உடைமை சிந்தனையில் ஈர்க்கப்பட்டவர், கம்யூனிச அந்த கருத்துக்களையும் உள்வாங்கி செயல்பட்டவர். இப்படிப்பட்ட அவருடைய அந்த போதி மாதவன் நூலை படித்துவிட்டு இவர் எழுதியவர், எழுத முயன்றார் தமிழ்ஒளி அவர்கள். ஆனால் வாழ்க்கையில் பல்வேறு அலைச்சல்களாக, எப்படி பாரதியார் வாழ்க்கையில் பல்வேறு அலைச்சல்கள் இருந்ததோ, அவர் எழுத முயன்று பல காவியங்கள் முடியாமல் எப்படியெல்லாம் தடைப்பட்டதோ, பல பணிகள் தடைப்பட்டதோ, அதை போல இந்த காவியமும் நிறைவு பெறாமல் நின்றது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழொலியினுடைய படைப்புகளை பார்க்கும் பொழுது பௌத்தம் ஒருபுறமும் marxiam ஒருபுறமும் இரு கண்களாக அவரது படைப்புகளில் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அது இந்திய சமூக சூழலுக்கு, இந்தியாவில் வர்க்கம் என்ற சிந்தனையே உருவாகாத காலகட்டம். நான் இன்றைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டை பார்க்கிறேன். பார்க்கும் பொழுது புதிய ரஷ்யா உருவாவதற்கு முன்னால் ரஷ்ய சமூகம் எப்படி இருந்ததோ, புதிய சீனம் உருவாவதற்கு முன்னர் சீன சமூகம் எப்படி இருந்ததோ, அப்படித்தான் நமது சமூகமும் இன்றைக்கு இருக்கிறது. அன்பு நண்பர்களே, அடிப்படை வாதங்கள் அந்த அளவுக்கு வேர்விட்டு நம் ஒவ்வொருவரிடமும் வளருகிறது. எனவே இந்த உணர்வுகள் மாற வேண்டும், சமூகம் சமத்துவத்தை நோக்கி நடக்க வேண்டும் என்றால் இதற்கு marxiam போன்ற கருத்துக்களும் பௌத்தம் போன்ற சமய சிந்தனைகளும் மாற்றத்தை, அது மாற்றம்தான் மாறாதது என்று சொல்லுகிற பௌத்தத்தினுடைய கருத்துக்களும் எவ்வாறு இந்த சமூகம் இயங்குகிறது என்ற மார்க்சிய கருத்துக்களும் நம்மில் இணைய வேண்டும். அப் அந்த புள்ளியில்தான் தமிழொலி அவர்கள் பௌத்தத்தை ஏற்கிறார். அவர் ஒரு மார்க்சியராகத்தான் பௌத்தத்தை ஏற்கிறார். இங்கே வர்க்கங்கள் என்ற உணர்வே இல்லை. இங்கே சுரண்டும் வர்க்கமும் இல்லை, ஆஹ் சுரண்டப்படுகிற வர்க்கமும் இல்லை. எல்லோருக்குள்ளேயும் சுரண்டுபவன் இருக்கிறான், எல்லாருக்குள்ளேயும் சுரண்டப்படுறவன் இருக்கிறான். அப்போ இந்த வர்க்க உணர்வே தோன்றாத இந்த சமூக அமைப்பில் சாதியம் என்பது மிகப்பெரிய அளவிலே இருக்கிறது. இதற்கு மதம் அடிப்படை வேறாக இருக்கிறது. இந்த இதை தத்துவங்களை பாராட்டி கட்டமைக்கிற கலை இலக்கியங்கள் இங்கே பூத்து குலுங்குகின்றன. எனவே இதை மாற்றுகின்ற அடிப்படையில் டாக்டர் அம்பேத்கர் மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் பொது உடைமைக்கான முற்படு தேவைகள் என்று சொல்லுவார். அதை போல ஒரு முற்படு தேவையாக தமிழொலியின் படைப்புகள் விளங்குகின்றன. அந்த அடிப்படையில் அவரது படைப்புகளை ஆழமாக நாம் வாசிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அன்பு மாணவ செல்வங்களே, இளைய தலைமுறையினர் இந்த செய்திகளை எல்லாம் நன்கு உள்வாங்க வேண்டும். ஒரு கவிஞரை படிப்பு என்பது மொழியை படிப்பதல்ல, வெறுமனே மொழியே அல்ல, ஒரு தத்துவத்தை, ஒரு வரலாற்றை, ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பை படிப்பது என்று பொருள். அந்த அடிப்படையில் தமிழொலியை நாம் படிக்கும் பொழுது இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் கவிதையினுடைய மூன்றாவது காலகட்டத்தை நாம் படிக்கிறோம் என்று புரிந்து கொண்டு படியுங்கள் என்று கூறி நிறை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.